குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். அக்ஷய திருதியை அப்படின்னும் போது நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கலாம், சரி பூஜை அறையில் எப்படி நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வசதி இருக்கிறவங்க தங்கம் வாங்கலாம். அது எப்போ வாங்கலாம் அப்படின்னா இதுக்கும் ஒரு நேரங்காலம் இருக்கு. எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடவுள் வந்து நமக்கு ஒரு நேரம் காலத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அட்சய திருதியை என்பது இது வந்து திருதியை என்றால் வடமொழி சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பௌர்ணமிக்கு மூன்றாவது நாள், ஆஹ் அதே மாதிரி அமாவாசைக்கு மூன்றாவது நாள் இப்படி வரக்கூடியதுதான் கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம் அப்படின்னு. இது சிறப்பு என்ன அப்படின்னா சித்திரை மாதத்தில் வரும் திருதியை திதியான அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியை தான் நாம் அட்சய திருதியை அப்படின்னு சொல்றோம். அதாவது அட்சயம் என்றால் தேயாதது, வளர்தல் என்று பொருள். இது என்னன்னா எல்லா நலன்களையும் நமக்கு குறையில்லாமல் வாரி கொடுக்கும் இந்த திருதியை, இதுக்கு தான் அட்சய திருதியை என்று பெயர். அதாவது அந்த காலத்துல மகாபாரத காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தை மேற்கொண்ட போது அவர்கள் உணவுக்கு கஷ்டப்படாமல் இருக்க கண்ணன் மூலம் சூரிய தேவனால் அட்சய பாத்திரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. கண்ணன்னா யாரு? கிருஷ்ண பகவானால். அந்த பாத்திரத்தில் இருந்து தேவையான உணவை அல்ல அல்ல குறையாமல் அவர்கள் பெற்று உண்டு வாழ்ந்து வந்தனர். இதுக்குதான் அட்சய பாத்திரமானது பாண்டவர்களுக்கு ஒரு அட்சய திருதியை நாளில் கிடைத்தது. சரி, இந்த திருதியில் என்னென்ன செய்யலாம்? இந்த அட்சய திருதியின் திதியின் அதிதேவதை கௌரி மாதா, அதாவது பராசக்தின்னு வச்சுக்கலாம் நம்ம, சரிங்களா? கௌரி மாதானா யாருக்கும் தெரியாது, அதனால பராசக்தி. இந்த நாள்ல நிறைய விஷயங்கள் செய்யலாம். நிறைய பேர் முடி வெட்டுவாங்க, முகசவரம் செய்யலாம், நகம் வெட்டலாம், பிறந்த குழந்தைகளுக்கு முதல் முதலா உணவு ஊட்டி பழகலாம், சங்கீதம், இசை, அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு, இது எல்லாமே செய்யலாம். சிற்பம் செதுக்கிறது, நகை வாங்கிறது, அதே மாதிரி வந்து தங்கம் வாங்கிறது, வெள்ளி வாங்கிறது, இதெல்லாம் செய்யலாம். சரி, இன்றைய நாள்ல யாரை வணங்கலாம்? மகாலட்சுமியை வணங்கலாம், குபேரனை வணங்கலாம். இன்னைக்கு இது வேற இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை வேற இல்லையா? அப்ப இந்த வெள்ளிக்கிழமையோட இணைந்து நாம் வணங்கக்கூடியது மகாலட்சுமியை வணங்கலாம். சரி, இந்த மகாலட்சுமி குபேரன் இது இரண்டையும் வணங்கும் போது என்ன மந்திரம் சொல்லி வணங்குவது?
இது எப்போ வணங்கலாம்? காலையில ஒன்பது மணி, காலைல ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள நாம் இந்த பூஜையை செய்யலாம். சரி, நகை எப்போ வாங்கலாம்? சரி, நகை வாங்க முடியலங்க, இப்போதான் விலை அதிகமாயிடுச்சு. வெள்ளி வாங்கலாம். அந்த வெள்ளி கூட பார்த்தீங்கன்னா ஒரு கிராமே இப்போ வந்து எண்பத்தி ஆறு ரூபா கிட்டத்தட்ட வந்துருச்சு. சரி, எதுவுமே எங்களால் வாங்க முடியாது. இதுக்கு என்ன வாங்கினா சிறப்பு? நான் சொல்கிறதெல்லாம் வாங்கி வைங்க. உப்பு, ஏலக்காய், லவங்கம், மல்லிகைப்பூ, ஜாதிபத்திரி, ஒரு சிறிய சங்கு, சின்னது வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சோழி, கருமஞ்சள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதை இந்த ஒம்பது வாங்கி வச்சாலே போதும். அதில் ஒன்று ஒன்று வாங்கி வைங்க, நிறைய வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வாழ்க்கையில நமக்கு எவ்வளோ கடவுள் கொடுத்துருக்கானோ, கடன் வாங்கி வாங்காதீங்க. தயவு செஞ்சு கடன் வாங்கி எதுவுமே என்னால் வாங்க முடியலையா, கல்லுப்பு வாங்கி வைங்க நடு வீட்டில். எதுவுமே என்னால் வாங்க முடியலப்பா, என்கிட்ட பணம் கிடையாது, கடன் வாங்கி நான் செய்கிற நிலையில இல்லை, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, அதனால இந்த கல்லுப்பு மட்டும் வாங்கி வச்சிருங்க. வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நிறைய பண வரவு. ஏன்னா கடல் கடல் மாதா மகாலட்சுமி கொடுத்த ஒரு வரம் அது. அதே மாதிரி பண தடை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இன்றைய தினம் இந்த பூஜையை செய்யும் போது பணம் உங்களை தேடி ஓடி வரும். சரி, என்ன மந்திரம் சொல்லி நம்ம பூஜை பண்ணலாம் இன்றைய தினம்? நான் அதுதான் சொல்லிட்டேன். காலையில் ஒன்று காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு புதுசாக ஒரு அகல் விளக்கு வாங்கி அதில் விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்னா ஆமணக்கு எண்ணெய், அதை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி ஒன்று கிழக்கு நோக்கி வச்சிருங்க, இல்லை வடக்கு நோக்கி வச்சிருங்க. வச்சுட்டு வடக்கு திசை இல்லைன்னா கிழக்கு திசை வச்சுட்டு உட்கார்ந்து இந்த நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம, ஓம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வந்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு பணம் வரலன்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்யும் போது வரவே வரல, என் பணம் நான் கொடுத்த பணம் கூட எனக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமையில இந்த பூஜையை செய்யும்போது நிச்சயமாக உங்க பணம் உங்களை தேடி வரும்.
இது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் செய்யணும். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கிட்டு செய்யுங்க. ஒரு விளக்கு, புது அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு ஆமணக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றி கிழக்கு இல்லை வடக்கு பார்த்து ஏற்றிட்டு உட்காந்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி தூப தீபம் காட்டி நெய்வேத்தியம் பண்ணி மொச்சை பயிர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கொஞ்சோண்டு மொச்சை பயிர் சுண்டல் பண்ணி அங்கே வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அடகு வச்ச நகையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி கொஞ்சம் மொச்சை பயிரும் பச்சை கற்பூரமும் வச்சு மூட்டை கட்டி பீரோக்குள்ளே வைங்க. அடகு வச்ச நகையெல்லாம் நீங்கள் மீட்டு எடுக்கலாம். கண்டிப்பாக இது நடக்கும். செஞ்சு பாருங்க. மாதத்துக்கு ஒரு முறை பீரோவில் இருக்கிறத எடுத்து அதை வந்து தூள் பண்ணியோ இல்லை அவிச்சோ பறவைகளுக்கு போடுங்க. நிச்சயமாக ஒவ்வொரு வீட்டிலும் இந்த அக்ஷய திருதியை உங்கள் வீட்டில் குண்டுமணி நகை கூட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இன்றைய நாள் உங்களால் முடிந்ததை வாங்கி வைத்து இந்த ஒம்பது பொருள் கூட வாங்கி வைக்கலாம். இந்த ஒம்பது பொருள் வாங்க முடியாதவர்கள் வெறும் கல்லுப்பு மட்டும் வாங்கி வைக்கலாம். கல்கண்டு வாங்கி வச்சுட்டு வீட்டில் மொச்சை பயிர் இருந்தால் அதை சுண்டல் பண்ணி வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிடுங்க. சரிங்களா? இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, திருதியை திதியும் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. அட்சயம் என்றால் வளருதல் என்று பொருள். தேயாதது, என்றும் தேயாது. இன்னைக்கு நகை வாங்கி வச்சீங்கன்னா அது அடகு கடை கூட போகாது. அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்றைய நாள். சரிங்களா? செய்யுங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.